உங்ககிட்ட நான் ஒப்படைச்சனும், எங்க அம்மா உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன். நீங்க பெண்கள் எங்க அம்மாவை ஜெயிக்க வச்சு நீங்க கொண்டு போகணும். எங்க அம்மா உங்களுக்காக கடைசி வரைக்கும் இருப்பாங்க. நாங்க எங்களை பாத்துக்கிறோம். எங்களை பத்தி எங்க அம்மா கவலைப்பட, நீங்க கவலைப்பட வேணாம். எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றதான் இந்த விஜயபிரபாகரன் அரசியல் மேடை ஏறி இருக்கணும். அதே தான் திருமதி பிரேமலதா விஜயகாந்தும் ஏறி இருக்காங்க. இன்னைக்கு எங்க அப்பா பின்னாடி நிக்க வேண்டிய இந்த விஜயபிரபாகரன் இன்னைக்கு எங்க அம்மா பின்னாடி நிக்கிறேன். இது ஒவ்வொரு இளைஞனோட கடமை, தன் தாயும் தந்தையோட கனவை நிறைவேற்ற. எங்க அப்பா இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்லியிருக்காரு? ஒரு கனவு என்ன? இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டுன்னு கேப்டன் சொல்லியிருக்கிறார். அந்த கனவை நிறைவேற்ற இந்த இளைஞராக இந்த விஜயபிரபு இந்த மேடை ஏறி இருக்கனா, கண்டிப்பாக உங்க வீட்டுக்காக, உங்க வீட்டு பிள்ளையாக, உங்க வீட்டு மகனாக உங்க கனவை நிறைவேற்ற ஆரணியில யார் நின்னாலும் அவரோட நான் தோளோட தோள் கொடுத்து உங்க வேட்பாளர் மாதிரி இந்த ஆரணிக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுக்க தேமுதிக தயாரா இருக்கு. ஓட்டு போட நீங்க தயாரா? கேட்கல. கேப்டன் நம்ம எல்லாரும் மேல இருந்து பார்த்துட்டு இருக்கார். கேப்டன் கேட்கணும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் மாநாடு தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்றத்துக்குள்ள போனார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம மாநாடு அறிவிச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு மாநாடு ஜனவரி ஒன்பது கடலூர்ல நடத்துறோம். அன்னைக்கு எப்படி ஒரு ஆண் சிங்கமா கேப்டன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல மாநாடு நடத்தி ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்றத்துல செஞ்சாரோ அதே மாதிரி இவ்வளவு பெண்கள் நீங்க இருக்கீங்க. கேப்டன் சொல்வார், பெண்கள் நிஜ நிழல் சக்தி அல்ல, நிஜ சக்தி. இந்த சக்தி முன்னாடி நான் கேட்கிறேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம அந்நியார் கோட்டைக்குள்ள போகும்போது அந்நியாரோட சேர்ந்து பல எம்எல்ஏக்கள் தேமுதிக சார்பாக கோட்டைக்குள்ள போகணும். செய்ய முடியுமா? கேப்டன் சொல்ற மாதிரி முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமான, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமான கேப்டன் சொல்லியிருக்கார். அதனால இன்னைக்கு நம்ம கட்சி கொஞ்சம் தோல்வி அடைஞ்சு பின்னாடி முன்னாடி இல்ல, நமக்கு என்ன அதே ரெண்டு கை ரெண்டு கால் தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க, ஆண்ட கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும். நம்மளுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால கொஞ்சம் பொருளாதார பின்னாடி வானா, மன தைரியத்திலையும் வலிமையிலும் தேமுதிக மிஞ்ச எந்த கட்சியும் இல்ல. அதுதான் உண்மை. எத்தனை சோதனை காலம் வந்தாலும் ராத்திரி பதினோரு மணி ஆளு நீங்க நிக்கிறீங்களே, கூட அந்த துரோகத்தை எல்லாரும் பார்த்தாங்க. இப்ப கூட இருக்க விசுவாசத்தை வரும் போல தேர்தலை நம்ம காமிப்போம். காமிச்சிடலாமா? கேப்டன் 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 தேமுதிக தேமுதிக தேமுதிக. கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. திரும்பியும் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. கூடி வரவேற்பு அனைத்து தேமுதிக நிர்வாகிகள் கொண்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை, நமது இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் நாம் வெற்றி பெற்று முரசு வென்ற தொகுதியான ஆரணி தொகுதியில எங்களுடைய மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்களுக்கும், இந்த நம்மளுடைய அடுத்த மாவட்ட செயலாளர் நேரு அவர்களுக்கும், கழக பொருளாளர் சுதீஷ், இளைஞரணி செயலாளர் விஜய் பிரபாகர், தலைமை கழக செயலாளர் பார்த்தசாரதி, மண்டல மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கண்ணன், சுந்தர்ராஜ், எல்லாருக்கும் இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, தலைவர் அவர்களை தங்கள் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள என் உயிரினும் மேலான என் அன்பு உடன் பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி தலைவருடைய ரதம் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று மக்களுக்காக இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் நேரடியாக சென்று மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பதினோரு மணி ஆக போது இன்னைக்கும் இப்பவும் சளைக்காம டயர்டே ஆகாம இவ்வளோ ஒரு கெத்தா நிக்கிறீங்களே என் தாய் குலங்களே, என் சகோதர சகோதரிகளே, இந்த காட்சி தேமுதிகவை தவிர வேற எந்த கட்சியிலும் பார்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் அனைவரும் கேப்டன் என்கின்ற அன்புக்கு கட்டப்பட்டவர்கள், கேப்டன் என்ற சொல்லுக்காக இங்கு வந்தவர்கள். நூறோ சோறோ பீரோ அது நம்ம கட்சிக்கு தேவையில்லை, அதெல்லாம் மத்த கட்சிக்கு. ஆனா இந்த இடத்துல இத்தனை மணிக்கு போய் மீட்டிங் சொன்னா வந்து சேர்றீங்களே, இதுதான் கேப்டனுக்கு கிடைத்த விசுவாசமான மக்கள். கேப்டன் தன் மக்களை நேசிச்சார். இன்னைக்கு மக்கள் கேப்டனை நேசித்துக் கொண்டிருக்கிறீங்க. அவர் ஒரு உன்னதமானவர், புனிதமானவர். இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லைன்னு நினைக்காதீங்க. தலைவர் இல்லாம நம்ம எங்கும் போனதில்லை. அதனாலதான் இன்னைக்கு ரதம், கேப்டன் ரதத்தோடு மக்களை தேடி மக்கள் தலைவர் வந்துட்டாரா? இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு சரித்திரம். சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னவர்கள் ஆட்சி செய்த பூமியில, எத்தனையோ முதலமைச்சர்கள் ஆட்சி செய்த பூமியில யார் ஒருவருக்கும் ஒரு ரதத்தை பரிசாக வழங்கியதாக ஒரு வரலாறே கிடையாது. ஆனால் கேப்டன் தமிழக மக்கள் மீதும் இலங்கை வாழ் மக்கள் மீதும் வைத்திருந்த அந்த அன்பு உண்மை என்பதை உணர்ந்து இலங்கை வாழ் தமிழர்களால் தரப்பட்ட பரிசுதான் அந்த ரதம் என்பதை இந்த நேரத்தில் தமிழக மக்களாகி உங்க முன்னாடி நான் பெருமையோட அதை சொல்றேன். இது சாதாரண வரலாறு இல்லை. சேர சோழ பாண்டியர்களுக்கு கூட கிடைக்கல. பாரி கூட அந்த முல்லைக்கு தன் தேரை கொடுத்துட்டு போனாரு. ஆனா பாரிக்கு யாரும் தேர் கொடுக்கல. ஆனா எல்லாரையும் மிஞ்சி மக்கள் அன்போட தலைவருக்கு தேர் கொடுத்திருக்காங்களே, இதுதான் வரலாறு, இதுதான் சகாப்தம். தலைவருடைய தேர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்களை பார்க்க வந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த தொகுதி அப்படின்னாலே கேப்டன் கோட்டை. இது ஆரணி அப்படின்னு சொன்னாலே இது கேப்டன் கோட்டை. கடந்த முறையே முரசு வென்ற தொகுதி தான் இது. துரோகிகளை பற்றி நாம் பேச வேண்டியது இல்லை. அவர்கள் எல்லாம் கேப்டனுக்கு துரோகம் விளைவிச்சுட்டு போனதுனால எந்த பலனும் அடையல. ஆனா இன்னைக்கு கேப்டனுக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இருப்பவர்கள் ஸ்டேஜ்ல நிக்கிறீங்க, என் கண் முன்னாடி நிக்கிறீங்க. இதுதான் உண்மை விசுவாசம் தலைவருக்கு நாம் செலுத்துகின்ற அன்பு பரிசு என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். எல்லாரையும் இந்த நேரத்துல நான் பார்த்ததுல உண்மையில் மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு இரண்டு தொகுதிகளை நாங்க கடந்து இப்ப வருவதற்கு கொஞ்சம் கால தாமதம். இதே ஒரு ஏழு மணியாக இருந்தா குறைஞ்சது ஒரு அஞ்சாயிரம் பேர் நிச்சயமாக இங்க இருந்திருப்பீங்க என்பதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால நான் என்ன சொல்றேன், நிச்சயம் இன்னைக்கு வந்து நல்ல நாள், அதுவும் பௌர்ணமி நாளை மறுநாள் வரப்போது. இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு திருவோணம் பண்டிகை, உங்க அனைவருக்கும் ஓணம் பண்டிகை வாழ்த்து. மிலாது நபி, இஸ்லாமியர்களுக்கு நபிகள் நாயகம் பிறந்த நாள், அதே மாதிரி வ உ சி அவர்கள் பிறந்த நாள், ராதாகிருஷ்ணன் நம்மளுடைய ஆசிரியர் தினமாக அவர் பிறந்த நாள், அன்னை தெரசா மறைந்த நாள் என்று மிக ஒரு சிறப்பான ஒரு நாள். இந்த நல்ல நாள்ல உங்க எல்லாரையும் பார்க்கறதுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்க போறோம். நாளை மறுநாள் பௌர்ணமி. இங்க கிரிவலத்தை விட தேமுதிகவினுடைய மக்கள் வெள்ளம் தான் இங்க அதிகமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவு இன்னைக்கு மக்கள் கூட்டம் இன்னைக்கு இங்க நிக்கிறீங்க பதினோரு மணிக்குன்னா அதுதான் தேமுதிக. தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக மட்டும்தான், கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டும்தான். இதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. எனவே நிச்சயமாக நீங்கள் விரும்புகின்ற ஒரு கூட்டணி அமையும். அந்த கூட்டணியோடு ஒரு வெற்றி வேட்பாளரோடு தேர்தல் நேரத்தில் மீண்டும் நாங்கள் வருவோம். அனைத்து தொகுதிகளுக்கும் வருவோம். அன்றைக்கு உங்களிடம் வாக்குறுதிகளை அத்தனையும் நாங்கள் சொல்லுவோம். வெற்றி பெற்று மீண்டும் நெசவாளர்கள் அதிகம் வாழுகின்ற இந்த ஆரணியில நெசவாள பெருமக்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை நிச்சயமாக நாம உருவாக்குவோம். முன்னொரு காலத்துல நெசவாளர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சி என்ன பண்ணாங்க, கஞ்சி தொட்டியை வச்சாங்க. இன்னொரு கட்சி என்ன பண்ணுச்சு, பிரியாணி போட்டுச்சு. ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ண, உங்களை கேவலப்படுத்தக்கூடாது, உங்க உழைப்புக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நெய்த அந்த துணிமணிகளை பத்து லட்சம் ரூபாய்க்கு வாங்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற மக்களுக்கு இலவசமாக கொடுத்து நெசவாள மக்களை பெருமைப்படுத்தியவர் நமது கேப்டன் அவர்கள். தலைவர் எப்பவுமே என்று சொல்வார், நம்ம நாடு நல்லா இருக்கணும், ரெண்டு விஷயங்கள் நல்லா இருக்கணும். ஒண்ணு விவசாயிகள் வாழ்ந்த வாழ்ந்ததா சரித்திரம், இன்னொன்னு நெசவாளர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கணும். அது ரெண்டும் என்னைக்கு வெற்றி வருகிறதோ அன்னைக்கு நம்ம தமிழ்நாடு தான் இந்தியாவில முதன்மை மாநிலம் என்று தலைவர் அடிக்கடி சொல்வார். காஞ்சிபுரத்துக்கு அடுத்தது ஆரணி, பட்டுக்கு சிறந்த இடம், பட்டு வேஷ்டி பட்டு புடவை. இன்னைக்கு உலகமே ஆரணி பட்டுன்னா விரும்பி அணியக்கூடிய ஒரு தரமான ஒரு பட்டு சேலைகளையும் வேஷ்டிகளையும் நான் பார்த்திருக்கேன். நானும் நிறைய ஆரணி பட்டு சாரி கட்டுவேன். தலைவர் அவர்கள் ஆரணி பட்டு வேட்டியை விரும்பி கட்டுவார். அதுவும் நம்ம கட்சி வேட்டியோட கரைக்காரோட உருவாக்குவோம். அடுத்த முறை இருபத்தி ஆறில் ஜெயிச்சு ஆரணி மக்களுடைய அத்தனை குறைகளையும் நீக்கி இந்த தொகுதி மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றியை பெற்று நெசவாளர்களும் விவசாயிகளும் வாழ்ந்த வரலாற்றை உருவாக்குவோம் என்று உங்க அனைவரிடமும் நான் சொல்றேன். எனவே பதினோரு மணி ஆயிடுச்சு. என் தாய் குலங்கள் பத்திரமா நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் சேரணும். என் சகோதர சகோதரிகள் பத்திரமா வீட்டுக்கு போகணும். அது மட்டும் இல்லை, ஜனவரி ஒன்பது தலைவர் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு கடலூரில் நடக்கின்ற நமது உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ, அதற்கு நீங்கள் அனைவரும் பெரும் திரளாக வந்து அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு நம்ம தலைவருடைய ஆசீர்வாதத்துடன் மிகப்பெரிய வெற்றி மாநாடாக மாற்றி நம் விசுவாச தலைவருக்கு தெரிவிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். எல்லாரும் வருவீங்கல்ல மாநாட்டுக்கு? உறுதியாக நாம் அனைவரும் அங்கு கூடுவோம். கடலூரா இல்லை கடல் அலையை மிஞ்சிய தேமுதிக தலைகளா என்று சொல்லக்கூடிய அளவு நாம் ஒரு வெற்றி சரித்திரத்தை படைக்கணும். இப்ப வாட்ஸ்அப்ல ஒண்ணு வருது பாத்தீங்களா? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த மாநாடுகளே பெஸ்ட் பத்து எடுத்து போடுறாங்க. அதுல மீதி கட்சி எல்லாம் பத்து ஒன்பது ஏழு ஆறு வருது. ஆனா ரெண்டாவது இடத்தை பிடித்ததும் தேமுதிக, முதல் இடத்தை பிடித்ததும் தேமுதிக. இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் வரலாறு சரியா தெரியல. இல்லைன்னா பத்து இடத்தையும் பிடிச்சது தேமுதிகவா தான் இருக்கும். நம்மளுடைய மகளிர் மாநாடு திருச்சி இன்னைக்கு வரைக்கும் சரித்திரம். நம்மளுடைய இளைஞர் அணி மாநாடு சென்னை இன்னைக்கு வரைக்கும் சரித்திரம். எங்களுடைய திருமணம் மதுரையில் இன்னைக்கு வரைக்கும் சரித்திரம். அது இது வரைக்கும் யாரும் செய்யல. தலைவர் மறைவு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரித்திரம், எந்த தலைவரும் பார்க்கல. அது மட்டும் இல்ல, சேலம் மாநாடு தான் இரண்டாவது இடம். அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ மாநாடுகளை நடத்திய ஒரே கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அத்தனை மாநாடுகளையும் விருந்த ஒரு சிறந்த மாநாடாக தலைவர் மிகவும் விரும்பக்கூடிய மாவட்டங்கள்ல நம்ம திருவண்ணாமலை, அதே போல கடலூர், விருதாச்சலம் அங்கதான் இருக்கு முதல் வெற்றி கொடுத்த தொகுதி. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இது எல்லாமே கேப்டனுடைய கோட்டை.
திருவண்ணாமலைக்கு எப்ப நான் வந்தாலும் என்னுடைய அனுபவம் என்னன்னா, கேப்டன் என்னை மனைவியாக கரம் பிடித்து என்னை சென்னைக்கு அழைத்து சென்று ஒரு மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுடைய ஆசீர்வாதத்துடன் அண்ணா நான் வந்து மூங்கில் திரைப்பட்டில் இருக்கும்போது கேப்டன் அவர்கள் வந்து என்னை பெண் பார்த்து தன் மனைவியாக அவர் தேர்ந்தெடுத்த ஒரு மாவட்டம் திருவண்ணாமலை. தலைவரும் நானும் பலமுறை அண்ணாமலையார் உண்ணாமலையார் கோயிலுக்கு வந்திருக்கோம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால நான் என்ன சொல்றேன், கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு தலைவர் சொன்னது இதே திருவண்ணாமலை தான். அதே மாதிரி சொன்ன பிரகாரம் கட்சி ஆரம்பிச்சார். அதுவும் தேதியோட மதுரையில நமக்கு நடத்த போறோம்னு சொன்ன இடம் திருவண்ணாமலை. இது மாதிரி நான் பேசினா நைட்டெல்லாம் பேசலாம், விடிய விடிய பேசலாம், கதா காலாட்சேபம் மாதிரி. நீங்க கேட்க தயாரா? நீங்க கேட்க தயார், நானும் பேச தயார். ஆனா அதுக்கான நேரம் இப்ப இல்ல. தேர்தல் வரும்போது நிச்சயம் பார்ப்போம். வெற்றி பெற்ற பிறகு இன்னைக்கு நடிச்சதே ஒரு சின்ன டீசர் சொல்வாங்க, ரிகர்சல், ஒரு சின்னதா ஒரு ட்ரெய்லர் மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சது. நாளை வெற்றி சரித்திரம் படைச்ச ஆரணி தொகுதியை தேமுதிக முரசு வென்றது, முரசு வென்றது, முரசு வென்றது என்ற சரித்திரத்தை மக்களாகிய நீங்கள் அனைவரும் சேர்ந்து தரணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு என்னை வரவேற்க வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை சொல்றேன். சில பேர் சொல்லியிருப்பேன், சில பேர் சொல்லல, அதுக்காக யாரும் மனசு வருத்தப்பட வேணாம். ஏன்னா டைம் கருதி. அதனால தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி என்னை வரவேற்க வந்த அனைவருக்கும் இருகரம் கூப்பி பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.